க்ருஷ்ணம் வந்தே ஜகத்குரும். வில்லிப்புத்தூரார் பாரதம் ஆதி பருவம் பகுதி 16. 2 சம்பவச் சருக்கம். இருள் போன்ற கரிய பேய்ப்பெண் ஒருத்தி அன்பு கொண்டவள் போல் வந்து தாய்ப்பால் ஊட்ட அப்பாலோடு அவள் உயிரையும் உண்ட அழகிய கருமை நிற கண்ணனின் பாதமலர்களை எப்போதும் நினைத்து கொண்டு இருப்பேன் என்ற கடவுள் வாழ்த்தோடு வில்லிப்புத்தூரார் இச்சருக்கத்தை ஆரம்பிக்கின்றார். நாமும் கதைக்குள் போவோம். விசித்திரவீரியன் இறந்ததும் பரிமளகந்தி பீஷ்மரிடம், தம்பி வாரிசு இன்றி இறந்துவிட்டான், வேத நூல்கள் சொல்லும் வழியை நீ அறிவாய், இக்குலம் தழைக்க என்ன செய்வது என்று தெரியாது மனம் தவிக்கின்றேன் என்றாள். கொழுந்தையர் எழில் மகற்பெற உன்னால் முடிந்தால் இங்கு கணவரின் அண்ணன் என்ற முறையில் உன் மூலம் வாரிசு உண்டாகுவதால் உன் விரதம் கெடாது என்றாள். அதை கேட்டதும் பேரிடி கேட்ட நாகம்போல் கலங்கி தன் இரண்டு காதுகளையும் பீஷ்மர் மூடிக்கொண்டார். விரதத்தை மீறி மீண்டும் கங்கை வயிற்றில் பிறக்க வேண்டி வரும் என சம்மதிக்க மறுத்துவிட்டார். உடனே பரிமளகந்தி, சரி சரி, உன் மனம் எனக்கு புரிகின்றது, நீ உன் பிரம்மச்சரிய விரதத்தை கைவிட வேண்டாம் என்றாள். பின் மழுப்படையை உடைய பரசுராமனால் அரசர்களின் வாரிசுகள் அழிந்த பொழுது அரசகுல பெண்கள் முனிவர்களின் அருள் சக்தியால் மகன்களை பெற்று அரச மரபை காத்தனர். அதனால் அரசாளப் போகும் மகன்கள் நல்ல சான்றோர்கள் மூலம் பிறத்தலே நாட்டிற்கும் மக்களுக்கும் நல்லது. அதனால்தான் உன்னை தொந்தரவு செய்துவிட்டேன். இப்பொழுது நான் என்னை பற்றி உன்னிடம் கூறுகிறேன், கேள் என்றாள்.
நான் சிறுமியாக இருந்தபொழுது யமுனை நதிக்கரையில் தனியாக விளையாடிக் கொண்டு இருந்தேன். அப்பொழுது பராச்சலர் என்ற முனிவர் அங்கு வந்தார். என் உடலில் இருந்து வந்த புலால் நாற்றத்தை மந்திரத்தால் மாற்றி நறுமணம் வீசுமாறு செய்து கன்னிப்பருவம் அடையச் செய்து அவர் அருளால் எனக்கு பூநூல் பொன்போல் பிரகாசிக்கும் சடை முடி இவற்றுடன் வியாசமுனி என்று அழைக்கப்படும் மாமுனிவர் எரியும் கம்புக்குஞ்சியில் இருந்து நெருப்பு தோன்றுவது போல் எனக்கு மகனாகத் தோன்றினான். வியாசமுனிவன் என் கால்களில் விழுந்து வணங்கினான். நீங்கள் எந்த நேரத்தில் என்னை நினைத்தாலும் உடனே வந்து விடுவேன் என்று கூறினான். பராச்சலர் என்னை பழைய உருவத்தை உடைய பெண்ணாக மாற்றி வியாசனை கூட்டிக் கொண்டு சென்று விட்டார். அதனால் உன் தம்பி விசித்திரவீரியன் இடத்தில் வியாசன் வந்தால் சந்திரகுலம் தழைக்க சந்தர்ப்பம் கிடைக்கும் என்றாள். மகனே, இது என் எண்ணம். உன் சகோதரன் ஆன வியாசன் நான் சொல்வதை கேட்பான். நீ என்ன நினைக்கின்றாய்? உனக்கு இது சரிவரும் என்று தோன்றுகிறதா? நீ நினைப்பதை உண்மையைச் சொல். எதுவாயிருந்தாலும் பரவாயில்லை, சொல் என்றாள். பீஷ்மரும் எனக்கு சரியென்று தோன்றுகின்றது என்றார். பரிமளகந்தியும் வியாசர் அங்கு வரவேண்டும் என்று நினைத்தாள். வியாசரும் அங்கு வந்தார். கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும்.